ஹாய் மக்களே, welcome back our channel R J L Family. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வரும். அதை தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கீரை கூட்டுங்க. இப்படி செஞ்சு கொடுங்க, உங்கள் பிள்ளைங்களும் கீ சாப்பிடாதவங்க கூட கீரை சாப்பிட்ருவாங்க. லஞ்ச் பாக்ஸும் காலியாகி வரும். அதுக்கு நம்ம கீரையை பொடிசாக நறுக்கி கழுவி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் வந்து சேர்த்துருங்க. இப்படி செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா என் பையன் முதல்ல கீரை சாப்பிட மாட்டான். இப்போ வந்து இப்படி கொடுக்குறதுனால அவன் கீரை நல்லா சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்கோங்க. நீங்கள் எங்களுக்கு உங்களோட லெவன் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இப்போ கீரையை சேர்த்துட்டு அது கூட நம்ம பருப்பும் சேர்த்துக்கலாம். அதோட பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு சேர்த்து குக்கரை போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரணும், அந்தளவுக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா அரைக்கிறது பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து தேங்காய், மஞ்சள், கொஞ்சம் ஜீரகம் அதை சேர்த்து அரைச்சி அந்த இதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நம்ம தாளிப்பு போட போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து எண்ணெய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுட்டு வத்தல் போட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினோடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வதங்க வதங்குறதுக்கு நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதங்கினோடனே ஒரு முக்கால் டீஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாங்க. அது சேர்த்துட்டு நம்ம வேக வச்ச அந்த கீரை கூட்டை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துருங்க. நல்லா இப்படி திக்காக ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதுக்கப்புறம் எடுத்து கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி மக்களே.